பழனினாலே ஃபேமஸ் பஞ்சாமிர்தம் தாங்க. ஆனால் பழனிக்குள்ள அதை விட ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் அப்படின்னா மூலைக்கடை மசால் பொரியும் செட்டும் தான். வருஷத்துல எந்த நாள் போனாலும் இவரு கடையில சீம்பால் கிடைக்குங்க. அதனால தான் இவர் பேரு சீம்பால் சிவானே வச்சுட்டாங்க. 30 வருஷமா இந்த மசால் பொரி கடையை நடத்திட்டு வர்றாரு நம்ம சிவா அண்ணன். ஆனா 3 தலைமுறையா இவங்க சீம்பால் வியாபாரம் பழனிக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே கூட்டம் அலமோதுற ஒரு கடை தாங்க இது. சாயந்தரம் 6 மணிக்கு ஓபன் பண்ணாங்கன்னா நைட்டு 9, 9:30க்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கோயில்ல விசேஷம் இருக்கிற அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே இங்க இருக்கிற ஐட்டங்கள்லாம் பக்கியா பறந்துடும். நான் இங்க விரும்பி சாப்பிடுறது செட்டும் இந்த புளி எடையும் தாங்க. புளி எடை பாத்தீங்கன்னா 1 6 ரூபாய்ங்க. செட்டு பொரியெல்லாம் ஒவ்வொன்று 20 ரூபாய்ங்க. அது போக தேங்காய் உருண்டை, பால் பண்ணு, எள்ளு உருண்டை, பொரி உருண்டை, சீம்பால், பால்கோவா, ரவா உருண்டை, சுருள் பூரின்னு இங்க நிறைய ஐட்டங்கள் கிடைக்குங்க. சிவானங்கடையோட சீம்பால் கடம்புக்கும் உடச்சு போட்ட செட்டுக்கும் பழனிக்குள்ள மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குங்க. நம்ம ஊர்க்காரவங்களுக்கு இந்த கடையில என்ன ஐட்டம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வெளியூர்ல இருந்து பழனிக்கு வர்றவங்க மறக்காம இந்த கடையை ஒரு தடவை விசிட் பண்ணி பழனி வகைரா மசால் பொரி எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணுங்க.